வணக்கம் நண்பர்களே, புலிப்பாணி சித்தர் அருளால் உங்கள் எல்லோருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அதாவது அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய, அதாவது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நட்சத்திர நாள், அதாவது தன தார யோகம்னு சொல்லக்கூடிய நட்சத்திர நாள். அதாவது இந்த அவிட்ட நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் லைஃப்ல ஒரு ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தை நாளை பத்தியும் அதற்குண்டான அதிதேவதை, அந்த அதிதேவதைக்கு உண்டான கோயில்கள், அதோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த அவிட்டம் என்றாலே பார்த்தீங்கன்னா அங்காரகன் என்று சொல்லலாம். அதாவது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாருமே நல்ல திறமைசாலிகள், அன்பாக பழகக்கூடியவர்கள், பண்பானவர்கள், ஒரு சில நல்ல படிப்பு திறமை உள்ளவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த செவ்வாய் பகவான் நல்ல ஒரு ஸ்தானத்துல அவங்களுக்கு ஜாதக பிரகாரம் அமைந்திருந்தால் மிகப்பெரிய அளவுல வாழ்க்கையின் உச்சத்தை அடைவார்கள். அதே மாதிரி இவங்க மிகவும் பிடிவாத குணம் உள்ளவர்கள். மற்றவர்களை இவர்கள் எந்த விதத்திலும் புண்படாமல் பேசக்கூடியவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சில விஷயங்கள்ல கடுமையான பிடிவாத குணம் உடையவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி இந்த அவிட்டம் என்றாலே தவிட்டு பானையும் தங்கமாகும் என்று சொல்வார்கள். அப்படி இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் எல்லாம் இவர்கள் சில நேரங்களில் தங்களுடைய கருத்துக்களையோ அல்லது விஷயங்களையோ மிக தெளிவாக, அதாவது நிதானமாக எதையும் எடுத்து செய்தால் இவர்கள் வாழ்க்கையில் மிக பெரிய அளவுல இந்த தவிட்டு பானையும் தங்கமாகுங்கிற மாதிரி லைஃப் இவங்களுக்கு அமையும். அதே மாதிரி இந்த அவிட்டத்துல நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான நட்சத்திர நாள் என்று சொன்னால் அது சதய நட்சத்திர நாள். இந்த சதய நட்சத்திர நாள்ல இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்று சொன்னால், அதற்குண்டான அதிதெய்வம் என்று சொன்னால் மித்ருஞ்சிசேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆலயம், அதாவது காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள மித்ருஞ்சேஸ்வரர் ஆலயம் சென்று வழிபடுவதனால் இவர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா மித்ருஞ்சேஸ்வரர் மந்திரம் கேட்பதனால் இவர்களுக்கு, அல்லது மந்திரத்தை படிப்பதனால் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு அதாவது உடல் பாதிப்பு, நோய் பாதிப்பு, அது எதிர்ப்புகள், அதே மாதிரி இவங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து குறைகளும் நீங்கும்.